வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். நேற்று முழுவதும் சென்னை உயர்நீதிமன்றத்துடைய மதுரை கிளை ரொம்ப பிஸியாக இருக்க வேண்டிய சூழ்நிலை. பல PIL, public interest litigation சொல்லுவாங்க, பொது நல வழக்கு அப்படின்னு பல இது வந்திருந்தது. ஒரு குழுமம் என்ன கேட்டாங்கன்னா, இவர் மேலே உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும், இந்த தமிழக வெற்றி கழகம் மற்றும் அதன் தலைவர் மேல் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு ஒரு குழுமம். இன்னொரு குழுமம் இதை சிபிஐக்கு இந்த விசாரணை உடனடியாக அனுப்பணும் அப்படின்னு சொல்லி இன்னொரு குழுமம். இதில் ஒருத்தர் இவங்களுக்கு 50 லட்ச ரூபா நஷ்ட ஈடு கொடுக்கணும், இறந்தவங்களுக்கு, காயப்பட்டவங்களுக்கு 10 லட்ச ரூபா நஷ்ட ஈடு கொடுக்கலாம் கொண்டு வந்தார். அவர் இவங்க சொன்னாங்க, நீங்களும் இதில் சம்மந்தப்படவே இல்லை, இறந்தவங்க யாருக்காவது உங்கள் ரிலேட்டிவா அல்லது காயப்பட்டவங்க யாருக்காவது நீங்கள் உறவினரா அப்படின்னு சொல்லி அந்த பெட்டிஷனை டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. இந்த சிபிஐ விசாரணை கேட்டதில் அவங்க என்ன முடிவெடுத்திருக்காங்க, நீதிமன்றம் வழக்கு பூர்வாங்கமாக இருக்குது, பூர்வாங்க விசாரணை நடந்துகிட்டு இருக்கு, இதுக்குள்ள சிபிஐ விசாரணை எப்போ கேட்போம், மாநில அரசுடைய காவல்துறை சரிவர விசாரணையை நடத்தவில்லை அப்படின்னு சொல்லி நினைக்கிறதுக்கு, சந்தேகப்படுறதுக்கு முகாந்திரம் இருந்தால் அப்ப நீதிமன்றம் அந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றி விடலாம். சிபிஐக்கு மட்டும் இல்லை, சில சமயம் காவல் நிலையத்தில் உள்ள வழக்குகள் சரியாக விசாரிக்கப்படாமல் இருந்தால் மாநில அரசிற்கு உட்பட்ட சிபிசிஐடின்னு சொல்லுவாங்க, அவங்களுக்கு அனுப்ப முடியும். அப்படியும் இன்ஸ்டன்ஸ் இருக்கு. சில சமயம் அரசே அந்த முடிவெடுக்கும், அரசு முடிவெடுக்கல, இவங்க அந்த முடிவை, நீதிமன்றம் அந்த முடிவெடுக்க முடியும். இப்படியெல்லாம் நடந்திருக்கு. இந்த சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்டபோது நீதிமன்றம் சரியான முறையில் தன்னுடைய தீர்ப்பை வழங்கியிருக்கிறார்கள். இப்பதான் முகாந்திரமே, விசாரணையுடைய துவக்கமே இப்பதான் இருக்கு. அதுக்குள்ள எப்படி நீங்க கண்டுபிடிக்க போறீங்க, அல்லது கண்டுபிடிச்சிட்டீங்க இந்த அரசுடைய விசாரணை சரியில்லைன்னு சொல்லி. அதனால விசாரணை நடக்கட்டும், கோர்ஸ் ஆஃப் என்கொயரி அப்படிங்கிறத பார்க்கலாம். எந்த திசையில என்கொயரி போகுது, சரியான திசையில போகுதா இல்லையா அப்படிங்கறத பார்க்கணும். நீங்க சரியான திசையில போறது இல்லைன்னு நினைச்சா கூட அது சரியான திசையில போறதாகவும் இருக்கலாம். அதை டிசைட் பண்ண வேண்டியது நீதிமன்றங்கள் தான். அதனால இப்போதைக்கு இந்த கோரிக்கை தேவையற்றது அப்படின்னு சொல்லி அவங்க டிஸ்மிஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் நீதிபதி இந்த வழக்கை விசாரிக்கின்ற மதுரை கிளை சென்னை உயர்நீதிமன்றத்துடைய மெட்ராஸ் ஹைகோர்ட்டுடைய மதுரை கிளையுடைய நீதிபதி தயவு தாட்சிணியம் இல்லாமல் யாரெல்லாம் தவறு செய்திருக்கிறார்கள் என்று தோன்றுகிறதோ அத்தனை பேரையுமே அவர் சாடியிருக்கார். இப்ப இவங்க புஸ்ஸி ஆனந்த், அதுக்கப்புறம் ரெண்டு பேருடைய இது இருந்தது, ஜாமீன் மனு இருந்தது. அந்த ஜாமீன் மனுவில் அவர் சொல்லியிருக்காரு, நீங்க இதுக்கு சம்மந்தமே கிடையாதா, உங்க கட்சி நடத்துறது, நீங்க தொண்டர்களை நாங்க அனுப்பி வைப்போம், அவங்க தொண்டர்கள் பக்கபலமா இருப்பாங்க போலீஸுக்கு, இந்த இதெல்லாம் ரசிகர்களை பார்வையாளர்களை கட்டுப்படுத்தலன்னு சொல்லிட்டீங்க, ஒருத்தருமே இல்லை. கடைசியில் அங்க ஒரு விபத்து, இவ்வளவு பெரிய கோரமான விபத்து நடந்திருக்கு, உங்களால் ஒருத்தர் கூட அங்க இருந்ததா ரிப்போர்ட் இல்லையே, என்னாச்சு? உங்க தலைவர்கள், நீங்க தலைவர்கள் சொல்லப்படுகின்ற அவங்க இல்லை, நிர்மல்குமார் இருந்தாரா, புஸ்ஸி ஆனந்த் இருந்தாரா, யாருமே இல்லை. அல்லது மாவட்ட செயலாளர் மதியழகன் இருந்தாரா? அவங்க இது பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த பெயர்களை நான் சொல்றேன், அவங்க பெயர் வந்து சொல்ல, ஆனால் யாருமே இல்லை, தலைவர்களும் இல்லை, தொண்டர்களும் இல்லை. உங்களுடைய தலைவர் வந்து அந்த இடத்த விட்டு போயிட்டாரு. அது ரொம்ப இரக்கமற்ற ஒரு செயல் நீங்க பண்ணது. அதுக்கப்புறம் உங்களுக்கு சம்பந்தமே இல்லைன்னு எப்படி சொல்றீங்க? இப்ப புசியானந்துடைய லாயர் வந்து என்ன சொல்லிட்டாரு, இதெல்லாம் இந்த மீட்டிங் ஆர்கனைசேஷன் இதெல்லாம் வந்து மாவட்ட செயலாளர் தான் பொறுப்பு, புஸ்ஸி ஆனந்த் அதை வந்து சொல்ல வைக்க முடியாது, இது ரொம்ப தவறு இந்த மாதிரி அவங்க சொல்றது. பட் அந்த லைன் எடுத்தாங்க, லைன் ஆஃப் டிஃபென்ஸ். அப்போ கீழ்மட்டத்து தலைவர்களுக்கு வந்து எந்த விதமான பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி ஆயிடுது. ஒரு இன்சிடென்ட் நடந்ததுன்னா எந்த விதமான பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லி ஆயிடுறது. எனக்கு இந்த நேரத்தில் எனக்கு ஒரு CR Guha மஜும்தார்னு ஒரு IAS officer இருந்தார். அவருடைய சப் கலெக்டர் இருந்தது ஸ்டேட் சிவில் சர்வீஸ் ஆஃபீஸர், ரொம்ப கெட்டிக்காரத்தனமான பையன். அவர் வந்து ஒரு இடத்துல போய் பார்த்தாரு, ஆளுங்கட்சி வந்து அங்கே கொஞ்சம் அராஜகம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது அவருடைய நினைப்பா இருந்தது. அதனால உடனடியாக வந்து அவர் வந்து சிவியர் ஆக்ஷன் எடுங்கன்னு போலீஸ் சொல்லிட்டார். அவங்க கல்வீச்சு இதெல்லாம் நடத்தினாங்க. போலீஸ் வந்து கொஞ்சம் தயங்கினாங்க, ஏன்னா ஆளுங்கட்சியை சேர்ந்தவங்களேன்னு. ஆனால் அவர் சொன்னாரு, நீங்க வந்து டியர் கேஸ் பண்ணுங்க, டியர் கேஸ் பண்ண, அது டியர் கேஸ்ல பிரயோஜனம் இல்லாமல் போச்சு. சரி போங்க, லாட்டி சார்ஜ் பண்ணுங்க. லாட்டி சார்ஜ்னா அவங்களும் வந்து ஆயுதமெல்லாம் வச்சு ரெடியா இருக்கிற மாதிரி இருந்தது. He said shoot and he gave the firing order. இந்த ஃபயரிங் ஆர்டர் கொடுத்த உடனே அது முடிஞ்சதுக்கு அப்புறம் அவரை டிரான்ஸ்ஃபர் பண்றதுக்கு ஒரு எத்தனம் நடந்தது, முயற்சி நடந்தது. அரசுகிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணி, ஆளுங்கட்சிக்காரன் கம்ப்ளைண்ட் பண்ணி ஃபயரிங் நடத்தி முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் CR Guha மஜும்தார்ட்ட டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்கிட்ட வந்து இவர் சொல்றாரு, சப் கலெக்டர் சொல்றாரு, இந்த மாதிரி இன்சிடென்ட்லாம் நடந்துச்சுங்க அப்படின்னு. எல்லாத்தையும் கேட்டு விவரமா கேட்டுட்டு நீ செஞ்ச செயல் சரிதான்ப்பா போ அப்படின்னு சொல்லிட்டாரு. அடுத்து அவர் மேல நடவடிக்கை எடுக்கணுங்கிற மாதிரி மேலிடத்துல இருந்து அவர் மேல வந்து விசாரணை நீங்க நடத்தணும்னு சொல்லி ஒரு உத்தரவு வந்தது. CR Guha Majumdar சொல்லியிருக்கலாம், ஓகே விசாரணை நடத்துறேன். ஆனா நாலே நாலு வரியில் பதில் போட்டார். என்னுடைய துணை ஆட்சியர் என்னுடைய அறிவுறுத்தலின்படிதான் அனைத்து செயல்களையும் மேற்கொண்டார், சட்டபூர்வமான நடவடிக்கைகளைத்தான் மேற்கொண்டார். இதில் யாருக்காவது அதிருப்தி இருக்கும் என்றால் அந்த அதிருப்தி என் மேல் தான் பாய வேண்டும், என்னுடைய ஜூனியர் ஆபீசர் மேல் பாயக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுக்காக ஒரு 4-5 வருஷம் சரியான போஸ்டிங் எல்லாம் இல்லாம கூட இருந்தார். ஆனா அதை பத்தி அவர் கவலைப்படல. எது நியாயமோ அதான் செய்யணும், என்னுடைய ஆபீசர் சரியா தான் பண்ணியிருக்காரு, அப்ப அதை நான் தான் எடுத்துக்கணும், என் டிஸ்ட்ரிக்ட் நடந்ததுக்கு நான் தான் பொறுப்படுத்துக்கணும். இப்போ இதே மாதிரி தான் அரசியல் தலைவர்களையும் நம்ம வந்து பார்த்துருக்கிறோம். இவர் மொரார்ஜி தேசாய் வந்து ஒரு தடவை வந்து அவருக்கு இது இருக்கு, மெஜாரிட்டி இருக்குன்னு சொல்லி நினைச்சாரு. ஆனா இதுல வந்து மெஜாரிட்டி இல்லைன்னு சொல்லி ப்ரூவ் ஆன உடனே அவர் உடனடியாக வந்து ரிசைன் பண்ணிட்டார். பிரைம் மினிஸ்டர் போஸ்ட்ல இருந்து ரிசைன் பண்ணது மட்டும் இல்லை, அதை பற்றி ரொம்ப வெட்கப்பட்டார். அதாவது நான் நாணயமானவன் அப்படிங்கிற கர்வம் எனக்கு உண்டு, ஆனா இன்னைக்கு அது மாதிரி இல்லாம போச்சே அப்படின்னு சொல்லி ஒரு சூழ்நிலை அப்படி உருவாக்கிருச்சே அப்படின்னு சொல்லி அதை பத்தி ரொம்ப வருத்தப்பட்டார். லால் பகதூர் சாஸ்திரி எங்கேயோ ஒரு மூலையில் நடந்த ஒரு ரயில் விபத்துக்கு, அரியலூர்ல நடந்த ரயில் விபத்துக்கு தான் தார்மீக பொறுப்பேற்று ரயில்வே மந்திரியா இருந்த லால் பகதூர் சாஸ்திரி ரிசைன் பண்ணிட்டு போயிட்டார், ராஜினாமா கொடுத்துட்டார். அந்த மாதிரி நிகழ்வு நிறைய நடந்திருக்கு. இன்னைக்கு புஸ்ஸி ஆனந்த் சொன்னது வந்து, அவருடைய லாயர் சொன்னது வந்து, அது அவங்க உட்கட்சியில வந்து கீழே உள்ளவங்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை உருவாக்குது. அது தவறு, தவிர்த்திருக்கப்பட வேண்டியது அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஆனால் இவங்க ரெண்டு பேருடைய ஜாமீன் மனுவே வந்து நிராகரிக்கப்பட்டு விட்டது. கீழே வந்து நிராகரிச்சிட்டாங்க, உயர்நீதிமன்றத்தில் நிராகரிச்சிட்டாங்க. அவங்க நிச்சயம் உச்ச நீதிமன்றத்துக்கு போவாங்க. நிராகரிக்கிறதுக்கான காரணங்கள் வந்து சரியா தான் வந்து இவங்க சொல்லியிருக்காங்க, நீதிபதிகள் வந்து சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு சம்மந்தம் இல்லைன்னு நீங்க சொல்ல முடியாது. பிளஸ் அந்த சாவு நடந்ததுக்கு அப்புறம் நீங்க நடந்துகிட்ட விதம் அது யாருமே வந்து மன்னிக்க முடியாது அப்படின்னு தெள்ள தெளிவாக வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி விஜய் வந்து தலைவராக இருக்கிற மனுஷன் இந்த மாதிரி நடந்துருக்கூட ரொம்ப கடுமையான வார்த்தைகளால் விஜய் வந்து அவங்க வந்து வறுத்தெடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்ல வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு அவங்க வந்து கடுமையா உணர்ந்திருக்காங்க, பேசியிருக்காங்க. அடுத்து இவங்க மேலேயும் கேட்கிறாங்க, காவல்துறையிட்டையும் அவங்க வந்து கேட்கிறாங்க, இந்த எந்த விஜயுடைய கேரவன் வந்துச்சு, அந்த கேரவன் வரும்போது பைக்கை வந்து ஏறக்குறைய தள்ளி நசுக்கிட்டு போயிருக்கு, அது வீடியோல இருக்கு. அப்ப இது வந்து நீங்க வந்து அந்த பஸ் டிரைவர் மேல உடனடியாக வழக்கு தொடர்ந்துருக்கணும். நீங்க சொல்ற அந்த கல்பபிள் ஹோமிசைடோட சீரியஸான இது. ஏன்னா இவங்க வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதை மிதிச்சு துவைச்சு எறிகிற மாதிரி மோட்டார் சைக்கிள் மேல ஏறி போறாங்களே, அப்ப அந்த டிரைவர் மேல நீங்க வழக்கு தொடர்ந்துருக்கணும். அந்த வண்டியை வந்து நீங்க கான்ஃபிஸ்கேட் பண்ணிருக்கணும் சட்டப்படி. ஏன் லீனியன்சி காமிக்கிறீங்க, ஏன் இந்த வழக்கு போடலை அப்படின்னு கேட்டபோது இவர் வந்து இல்லை நாங்கள் சட்டப்படி போகணும்னு சொல்ல பார்த்தாரு. பட் இந்த judge did not listen, no, இதை நீங்க அப்படி சொல்ல முடியாது, வழக்கு தொடரணும் அப்படின்னு சொல்லி சொன்னது மட்டும் இல்லை, இன்ஸ்பெக்டர் இன் சார்ஜ் இந்த போலீஸ் ஸ்டேஷன்ல யாரோ அவரே வந்து நாளைக்கு கூப்பிட்டுவாங்க அடுத்த விசாரணையில் அப்படின்னு அவரை கூப்பிடுறதுக்கு வந்து உத்தரவு போட்டிருக்காரு. அதே மாதிரி நீங்க போலீஸை பார்த்து கேட்டிருக்காரு, கேள்விகள் கேட்டிருக்காரு, நீங்க ஏன் இதை ஏன் கண்ட்ரோல் பண்ண முடியல? ஒவ்வொன்றுக்கும் இவங்க பதில் சொல்லியிருக்காங்க. புசியானந்துடைய லாயர் வந்து இங்க செருப்படுத்து வீசினாங்க, அங்க லட்டி சார்ஜ் பண்ணாங்க, அதனாலதான் கலாட்டா வந்துச்சுன்னு சொல்லி சொல்ல பார்த்திருக்காரு. ஆனா உண்மை என்ன அப்படிங்கிறத வீடியோ கவரேஜஸ் வந்து காட்டுது. அதை வந்து இவங்க ப்ராசிக்யூஷன் தரப்புல வந்து முடிஞ்ச மட்டும் கரெக்டா சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால வந்து அவர் வந்து அடுத்த தினம் ஒத்தி வைக்கும் போது இவங்க புஸ்ஸி ஆனந்த் அல்லது நிர்மல்குமாருடைய ஜாமீன் ஆன்டிசிபேட்டரி பெயில் முன்ஜாமீன் அதை வந்து ரிஜெக்ட் பண்ணது மட்டும் இல்லை, விஜயுடைய இது வந்து பிஹேவியர் வந்து சரி கிடையாது, அது ஒரு தலைவனுடைய இது கிடையாது. இப்போ விஜய் வந்து அவங்க தலைவர் ஒருத்தர் சொல்லியிருக்காரு, தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் வந்து இப்போ திரும்பி போகணும்னு நினைச்சாரு, ஆனா அதிகாரிகள் வந்து அதை தடுத்துட்டாங்க, அனுமதிக்கல. அடுத்து வந்து கலெக்டர்கிட்ட பேசணும்னு முயற்சி பண்ணா கலெக்டர் போன் எடுக்கல. இப்போ இதெல்லாம் வந்து ஒரு எக்ஸ்கியூஸா இருக்க முடியாது. இவர் நினைச்சார், இப்ப இவர் வந்து இதுல பஸ்ல கேரவன்ல வர்றாரு சார், இதுக்கு மேல போகாதீங்க, அங்க ரொம்ப நெருக்கடியா இருக்குன்னு சொல்லும்போது இவங்க பேச்ச கேட்டாங்களா? இவங்க அதே மீறி தானே கேரவன் போச்சு. அப்ப அங்க மட்டும் அதிகாரிகள் பேச்ச மீறலாம், மீறி 41 உயிர் பலியானதுக்கு முதல் காரணம் என்னன்னா அதாவது அந்த ஸ்பாட்ல, அதுக்கு முன்னாடி முதல் காரணம் பார்த்தா விஜய் லேட்டா வந்ததுலேருந்து ஆரம்பிச்சு நிறைய சொல்லலாம். முதல் காரணம் அந்த கேரவன் அவ்வளவு தூரம் போனது தான். அந்த நெருக்கடியை பார்த்தோம்னா மக்கள் வந்து திரண்டு இருந்த மக்கள் ரெண்டு பக்கம் விலக வேண்டிய கட்டாயம். அப்ப ரெண்டு பக்கம் இவங்க விலகும் போது ஏற்கனவே அந்த இடத்துல நின்றுகிட்டு இருந்தவங்க மேல இவங்க விழுறாங்க, அவங்க இவங்க மேல விழுறாங்க, தள்ளுமுள்ளு, ஸ்டாம்பீட், கூட்ட நெரிசல், நெரிசலின் காரணமாக மரணம் சம்பவித்தல், இது நடந்திருக்கு. அப்ப இம்மீடியட் காசு வந்து இந்த இவங்க வந்து இவங்க சொன்ன இடத்துல, டிஎஸ்பி சொன்ன இடத்துல இந்த வண்டியை நிறுத்தாம போனது. அப்படியெல்லாம் வந்து போலீஸ் சொல்றதை மீற தெரிஞ்ச இவருக்கு நீங்க போக வேண்டாம் சார் மீட்டிங் பிளேஸ் சொன்னு கேட்டுக்கிட்டாரா? இவர் என்ன பண்ணிருக்கணும்? முதல்ல அந்த இவர் பேசிக்கிட்டு இருக்கும் போதே ஒருத்தருக்கு வந்து ரெசக்சிஸ்டேஷன் சொல்லி ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, சுவாச பயிற்சி ட்ரை பண்றாங்க. ஏன்னா ஒருத்தர் வந்து விழுந்திருக்காரு, இறந்துட்டாருங்கிற பயத்துல இதயத்தை மறுபடியும் ஃபங்க்ஷன் பண்ண வைக்கணும்னு நெஞ்சில் டக்கு டக்குன்னு அடிச்சு பார்க்கறாங்க. இதெல்லாம் இவர் பேசிக்கிட்டு இருக்கும்போது நடக்குது. அவர் உச்சியில இருக்காரு, மேல இருக்காரு. 360 டிகிரிஸ் வியூ வந்து விஜய் கிடைக்குது. நிச்சயமா திரும்பி பார்த்துருந்தானே எல்லாமே பார்த்துருக்க முடியும். ஆனா அந்நேரமா அவர் பேச்சு தொடர்ந்து இருக்காரு. இதெல்லாம் பார்த்துட்டு தான் இவர் வந்து நீதிபதி கடுமையான வார்த்தைகளை வந்து பயன்படுத்தியிருக்காரு. இப்ப விஜய் நிச்சயமா சுப்ரீம் கோர்ட்டுக்கு போவார் for deletion of these admonitions against him. தன்னை எதிர்த்து எழுப்பப்பட்ட இத்தகைய கடுமை சொற்கள் நீக்கப்பட வேண்டும், பதிவிலிருந்து நீக்கப்பட வேண்டும் சொல்லி அவர் போலாம். ஆனா நீதிபதி என்னென்ன சொன்னாரோ அது அத்தனை உண்மைதான் அப்படிங்கிறத யாராலையும் மறுக்க முடியாது. அடுத்து நீங்க ஏன் இன்னும் அவரை அரெஸ்ட் பண்ணல அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு, பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. விஜய் ஏன் இன்னும் அரெஸ்ட் பண்ணலன்னு. நான் ஏற்கனவே சொன்னபடி விஜய் வந்து லேட்டா வந்தார். விஜயுடைய ஃபிளைட் வந்து திரும்ப போற டயத்தை வந்து ஏற்கனவே 9 மணிக்கு போனா போதும்னு இவங்க கேட்டிருந்தாங்க. நைட்டு 9 மணிக்கு இவங்க இதுக்கு கரூருக்கு மீட்டிங் வந்து 3 மணிக்கு வர்றதா சொல்லியிருக்காங்க அரசுகிட்ட. எல்லா அரசியல் தலைவர்களும் லேட்டாக தான் வருவாங்க, இவர் மட்டும் அதில் குறை சொல்ல முடியாது. 2 மணி நேரம் லேட்டாக வந்திருந்தா கூட 5 மணிக்கு வந்து அரை மணி நேரத்துக்கு அப்புறம் இவர் ஒன்றும் பண்ணுறது இல்லையா. அப்போ அரை மணி நேரத்துக்கு அப்புறம் இவருக்கு வந்து என்ன 1.5 மணி நேரம் கரூர்லேருந்து திருச்சி போகிறதுக்கு, திருச்சிக்கு போகிற ஏர்போர்ட்டுக்கு போகிறதுக்கு, அப்போ 7 மணிக்கு கேட்டிருக்கலாம், 7:30 கேட்டிருக்கலாமே டைம் ஆஃப் டிபார்ச்சர். இவங்க முதல்ல கேட்டதே டைம் ஆஃப் டிபார்ச்சர் வந்து 9 PM 9 மணின்னு கேட்டிருக்காங்க, இரவு 9 மணின்னு. அப்போ இது எல்லாமே திட்டம் போட்டு நடத்துறாங்களான்னு சந்தேகம் வரத்தானே செய்யும். அது மட்டும் இல்லை, 9 மணின்னு கேட்டவங்க அந்த ஃபிளைட் சார்ட் வந்து அடுத்து வந்து அதை 10 மணின்னு மாற்றிருக்காங்க. கடைசியில் இவர் போனது வந்து 10:24க்கு போயிருக்காரு, அங்கிருந்து கிளம்பியிருக்காரு. அப்போ இதெல்லாம் வந்து எல்லாத்தையுமே பார்த்ததுக்கு அப்புறம் ஜட்ஜி வந்து இந்த கேள்வியை கேட்கிறாரு. இவ எல்லாத்தையும் பார்த்ததுக்கு அப்புறமும் நிர்வாகத்தில் இருந்த முறையில் என்னுடைய வினா என்னன்னா, இது எல்லாம் விஜய்க்கு தெரிஞ்சுதான் இவங்க வந்து இந்த மாதிரி சார்ட்டர் ஃபிளைட் வந்து டைம் புக் பண்றது, அடுத்து வந்து மீட்டிங் வந்து டிலேயா போனது, இவ்வளவு நெருக்கடி இருக்கும் பொழுதும் டிலே பண்ணினது விஜய, இது எல்லாமே வந்து இத்தகைய காரியங்கள் அத்தனையும் இடர்பாடுகள் தீங்குகள் விளையும் அப்படிங்கிறது தெரிஞ்சு விஜய் வந்து லேட்டா போனாரா, அவருக்கு சொல்லப்பட்டதா, அதுக்கான ஆதாரத்தை வந்து தேடணும். அல்லது இவங்களா கூடி கூடி எல்லாம் பண்ணி கடைசியில் வந்து விஜய் வந்து அவங்க கூட போய் போனதுனால இப்படிப்பட்ட பெரிய சிக்கல்ல மாட்டிக்கிட்டாரா ஒண்ணு. இன்னொன்று, அந்த இடத்த விட்டு விஜய் போனதுங்கிறது அவருடைய தலைமை பண்பு காட்டல, தலைமை பண்பு இல்லை அப்படிங்கிறத தான் காட்டுது.
அப்போ நிர்வாகம் வந்து என்ன செய்வாங்கன்னா, அழுத்தம் திருத்தமான ஆதாரம் இருந்தாலொழிய ஒரு அரசியல் தலைவர் வந்து அரெஸ்ட் பண்ணா லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளம் வரும். அந்த லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளத்தை வந்து இன்னைக்கு 41 செத்தாங்க. இவருக்கு வந்து சரியான காரணத்தை இல்லாம அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. நாளைக்கு இவங்க அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, உயர்நீதிமன்றத்துக்கும் உச்ச நீதிமன்றத்துக்கும் போனாரு, இல்ல காரணங்கள் சரியானவையாக இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லிட்டாங்கன்னா, அப்போ என்னுடைய தலைவரை காரணம் இல்லாமல் அரெஸ்ட் பண்ணிட்டீங்கன்னு சொல்லி பேச்சு வரும். அதனால இதெல்லாம் மனசுல வச்சுதான் அரசு வந்து இன்னும் ஆதாரங்களை, the form of the evidence சொல்லுவாங்க ஆங்கிலத்தில், அது மாதிரி பண்ணணும்னு நினைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்ப்போம். நேற்றைய நிகழ்வுகளை பார்த்தோம், பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் பல சம்பவங்கள் நடக்க இருக்கின்றன அடுத்த தேர்தலுக்கு முன்னால். அரசியலில் நேர்மை, தூய்மை என்பதெல்லாம் கண்டிப்பாக இருக்க வேண்டும். அதை தவிர பண்பு இருக்க வேண்டும், பண்பு நலன்கள் நிலவ வேண்டும் அப்படின்னு அரசியல் கட்சிகள் எல்லாமே சேர்ந்து முடிவெடுத்தாங்கன்னா தமிழகத்திற்கு நல்லது. நன்றி, வணக்கம்.